இன்னைக்கு kolhapurல இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய மசூதிக்குள் புகுந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதற்கான வீடியோ ஆதாரம் இருக்கு, கண்ணு முன்னாடி பாக்குறாங்க எல்லாருமே. அதற்கு பின்னணியான காரணம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்த போதும் இன்னைக்கு யாருமே அதை பற்றி பேசல. ஆனால் எது எதெல்லாம் இஸ்லாமியர்களுடைய கடைகள், எது எதெல்லாம் இஸ்லாமியர்களுடைய வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காண்பதற்காக எக்ஸ்மார்க் போட்டு வைக்கிறாங்க. ஏன்னா அடுத்த நாள் ஊர்வலம் வரும் பொழுது கரெக்டா குறிவைத்து அவர்களை தாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தாக்குதலும் நடைபெறுது. இந்த தாக்குதலை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா, பகுதியில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாருமே ஆபத்தானவர்கள், அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய திட்டம் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய ஹிந்து பெண்களை இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து லவ் ஜிகாத் செய்து அவர்களை மதமாற்றம் செய்யக்கூடிய ஒரு திட்டத்துல இருக்கிறாங்க. ஆகவே இவர்கள் இந்த பகுதியில் இருந்தால் நாம் அமைதியாக இருக்க முடியாது, இவர்கள் எல்லோரையும் இந்த பகுதியிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் யாரால் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள்லாம் வந்து கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக அந்த பகுதியில ஒண்ணு மண்ணா வாழக்கூடிய மக்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது அவர்களுக்கு இடையில. அங்க ஒரு கடை வீதி இருக்கு. அந்த கடை வீதியில வந்து கிட்டத்தட்ட நானூறு கடைகள் இருக்கு. அந்த நானூறு கடையில ஒரு நாற்பது நாற்பத்தைந்து கடை தான் வந்து இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய கடை. எந்த சண்டையும் இல்லாம இருந்தாங்க. எப்போ வரைக்கும்? கடந்த ஆண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். மே இருபத்தி ஆறாம் தேதி என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றத்துல நடக்கும் பொழுது யாரை விசாரிப்பாங்க? இந்த குழந்தைய விசாரிப்பாங்க. கண்ணில் பார்த்தார்ல நேரடியா, நான் பார்த்த பிறகுதான் அந்த குழந்தைய விட்டுட்டு ஓடினாங்கன்னு அவங்கள விசாரிப்பாங்க. அப்புறம் வேற வேற சாட்சிகளை விசாரிப்பாங்க. இதை விசாரிக்கும் பொழுதுதான் உண்மை வெளியில வருது. பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்பு ஆர் எஸ் எஸ்க்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சோகால் ஊடகவியலாளர் இவர்கள் ரெண்டு பேரும் போட்ட திட்டம். இதற்கு யாரெல்லாம் உடந்தை அப்படின்னா இன்னொரு விஷயம் வெளியில வருது. பாஜகவுடைய முதலமைச்சர் என்ன யோசிச்சிருக்காரு? அந்த இடத்துல பதட்டம் இருக்கணும், இஸ்லாமிய குடும்பங்கள் அங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னு. அதனால நிகழ்வு நடந்த உடனேயே அந்த குழந்தை சொல்லிடுச்சு, இல்ல அப்படி நடக்கல அப்படின்னு ரெண்டு பேர் விடுதலை. அந்த இடத்த விட்டு வெளில போன இஸ்லாமியர்கள் அவர்களுடைய நிலைமை, அவர்கள் இழந்த அந்த சொத்து, அவர்கள் காலம் காலமாக கட்டியமைத்த அவருடைய அந்த கடையை, அவங்களுடைய குடும்பம், அதெல்லாம் என்னாச்சு? அதற்கெல்லாம் யார் இன்னைக்கு நிவாரணம் கொடுப்பா?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் ஹசீப் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து kolhapur மாவட்டம் ஒரு கிராமத்துக்குள் புகுந்து இந்துத்துவவாதிகள் வந்து இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் அதை தாக்கியிருக்கிறாங்க, மசூதியை தாக்கியிருக்கிறாங்க. சமூக ஊடகங்கள் அந்த வீடியோக்கள் வந்து நிறைய பேர் பகிர்ந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு பதபதைப்பு இல்லை, மக்கள்கிட்ட வந்து இது குறித்து விவாதங்கள் ஊடகங்கள் இல்லை, ஒரு கண்டனங்கள் பெரிய அளவில் இல்லை, நார்மலைஸ் ஆயிடுச்சு இது போன்ற வன்முறைகள் என்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியது. உங்களுடைய பார்வை?
ரொம்ப முக்கியமா ஒரு அச்சத்தை நீங்க எழுப்புறீங்க. இது வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சா அப்படின்ற ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இதை பற்றி எந்த ஆங்கில ஹிந்தி ஊடகங்கள் விவாதம் நடத்தலை. அதான் கவனிக்க வேண்டிய விஷயம். என்ன அப்படின்னா, அந்த கிராமத்துக்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வீடுகள், அவருடைய வழிபாட்டு தலம் அடித்து நொறுக்கப்பட்டு இருக்கிறது. எதற்காக நடைபெற்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதே போன்ற ஒரு வன்முறை கடந்த ஆண்டு மே மாதத்துல வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தரகாசி மாவட்டத்துல நடைபெற்ற புரோலா அப்படின்ற ஒரு இடத்துல நடைபெற்ற இதே மாதிரியான ஒரு வன்முறை, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது குற்றம் சுமற்றி அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அதையும் கூட எப்படியாக எடுத்து போனாங்க அப்படின்றதான் கவனிக்கணும். ஏன் இன்னைக்கு மீடியா இன்னைக்கு பேசல, அன்னைக்கு மீடியா என்ன பேசுச்சு அப்படின்றத ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், ஆங்கில இந்தி ஊடகங்கள் யாருக்காக செயல்படுது அப்படின்றது ரொம்ப தெளிவா நம்மளால புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ நம்ம இந்த உத்தரகாண்ட்ல நடந்த விஷயத்துக்கு வருவோம். ஏன் நம்ம இன்னைக்கு அதை பத்தி பேசணும் அப்படின்னா, அதில் குற்றம் சுமத்தப்பட்ட, அதாவது அந்த கலவரத்திற்கு காரணமாக, கலவரம்னு சொல்ல முடியாது, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய கடைகள், வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டது. அதற்கு அடிப்படையாக காரணமாக இருந்ததா அவங்க சொல்லப்பட்டது என்னன்னா லவ் ஜிஹாத். ஒரு இரண்டு இளைஞர்கள் மேல குற்றம் சுமத்துறாங்க. அந்த இரண்டு இளைஞர்கள் மீதும் சுமத்தப்பட்ட குற்றம் பொய் குற்றம், போலியான குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அவர்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப வெளியாக இருக்கக்கூடிய தீர்ப்பு அது. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஓராண்டு கடந்து விட்டது. இந்த ஓராண்டிற்கு பிறகு எதற்காக அந்த தாக்குதல் நடைபெற்றதோ அந்த தாக்குதலுக்கு அடிப்படை காரணமாக இவர்கள் வைத்த குற்றச்சாட்டு பொய்யானது, போலியானது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி உத்தரகாண்ட் மாநிலத்துல அந்த புரோலா அப்படின்ற ஏரியா அப்படின்றது பெரும்பான்மையாக இந்துக்கள் இருக்கக்கூடிய ஏரியா. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து குடும்பங்கள் தான் வந்து இஸ்லாமிய குடும்பங்கள். இவர்கள்லாம் வந்து கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக அந்த பகுதியில ஒண்ணு மண்ணா வாழக்கூடிய மக்கள். எந்த பிரச்சனையும் கிடையாது அவர்களுக்கு இடையில. அங்க ஒரு கடை வீதி இருக்கு. அந்த கடை வீதியில வந்து கிட்டத்தட்ட நானூறு கடைகள் இருக்கு. அந்த நானூறு கடையில ஒரு நாற்பது நாற்பத்தைந்து கடை தான் வந்து இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய கடை. மீதம் எல்லாமே வந்து பிற சமூகத்தை சேர்ந்தவர்கள் நடத்தக்கூடிய கடை. இவர்களுக்கு இடையில வந்து என்னைக்குமே மோதல் அப்படின்றது நடைபெற்றதே கிடையாது. அவர்களுக்குள்ள அமைதியாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த நாற்பது கடைகளை வைத்திருக்கக்கூடிய இஸ்லாமிய குடும்பங்கள், அதை தாண்டி மற்ற குடும்பங்கள் அதே ஊர்ல தான் வாழ்றாங்க. எந்த சண்டையும் இல்லாம இருந்தாங்க. எப்போ வரைக்கும்? கடந்த ஆண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். மே இருபத்தி ஆறாம் தேதி என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இரண்டு பேர், ஒருத்தர் உவைத் கான் அப்படின்னு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், இன்னொரு வந்து ஜிதேந்திர சைனி அப்படின்றது இஸ்லாம் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர். இந்த இரண்டு இளைஞர்கள், அவங்க ரெண்டு பேருக்குமே வயசு என்ன இருக்கும்? இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு வயசு இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அதே பகுதியில் இருக்கக்கூடிய பதினான்கு வயது இந்து சமூகத்தை சேர்ந்த ஒரு குழந்தைய கடத்துறதுக்கு திட்டம் போட்டாங்க அப்படின்றத அவங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. எப்படி கடத்தல் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவங்க விவரித்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பகுதியை சேர்ந்த சௌஹான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அந்த பகுதியை சேர்ந்த பொறுப்பாளர். எதற்காக பொறுப்பாளர்னா மீடியாவுக்கான பொறுப்பாளர். அவர் என்ன பண்றாரு, அந்த பதினான்கு வயது குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையினுடைய அந்த வீட்டிற்கு கால் பண்ணி அவங்களோட மாமா கிட்ட ஒரு தகவலை சொல்றாரு. என்ன தகவல் சொல்றாருன்னா, இது மாதிரி உங்க குழந்தைய ஒரு ரெண்டு பேர் கடத்த இருந்தாங்க, நான் தான் வந்து அவங்கள தடுத்து நிறுத்தினேன். கடத்தல்ல ஈடுபட இருந்த நபர் யாருன்னா உவைத் கான் அப்படின்ற நபர், இன்னொருத்தர் வந்து நான் சொன்ன மாதிரி ஜிதேந்திர சைனின்றவர். இவங்க ரெண்டு பேரும் இந்த குழந்தையை கடத்த இருந்தாங்க, நான் தடுத்து நிறுத்தினேன், அதனால அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிட்டாங்க, அந்த குழந்தை என்னுடைய கடையில தான் இருக்கு, நீங்க வந்து கூட்டிட்டு போலான்றாரு. அதற்கு பிறகு போய் காவல்துறையில புகார் அளிக்கப்படுது. புகார் என்னவாக அளிக்கப்படுது அப்படின்னா, உவைத் கான் திட்டமிட்டு அந்த குழந்தைய லவ் ஜிஹாத் செய்வதற்காக, அதாவது அந்த குழந்தையை கடத்திட்டு போய் திருமணம் செய்து அவங்களை வந்து இஸ்லாம் மதத்திற்கு அவங்கள வந்து கன்வெர்ட் பண்ணி, அவங்க சொல்லுவாங்கல்ல ஒரு கான்ஸ்பிரசி இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியான ஒரு திட்டத்தில் ஈடுபட்டு இருந்தார். அவருக்கு வந்து ஜிதேந்திர சைனி உடந்தையாக இருந்தார். இது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு, ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு புகார் வந்து காவல்துறையில கொடுக்கப்படுது. உடனடியாக இது வந்து உத்தரகாண்ட் முழுவதும், உத்தரகாண்ட் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இது பேசு பொருளாக மாறுது. எதன் அடிப்படையில பேசு பொருளாக மாறுதுன்னா, இந்த நிகழ்வு நடைபெற்று அந்த குழந்தை தப்பிச்சிருச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள குழந்தைய செக்யூர் பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிட்டாங்க, அந்த குழந்தை வீட்டில தான் இருக்குது. உடனடியாக அந்த ஏரியா முழுவதும் எப்படியாக பேசப்படுதுன்னா, இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாருமே ஆபத்தானவர்கள், அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய திட்டம் இருக்குது, இங்க இருக்கக்கூடிய ஹிந்து பெண்களை இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து இப்படியாக லவ் ஜிகாத் செய்து அவர்களை மதமாற்றம் செய்யக்கூடிய ஒரு திட்டத்துல இருக்கிறாங்க, ஆகவே இவர்கள் இந்த பகுதியில் இருந்தால் நாம் அமைதியாக இருக்க முடியாது, இவர்கள் எல்லோரையும் இந்த பகுதியிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் யாரால் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக, ஆர்எஸ்எஸ் மற்றும் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய முன்னணி அமைப்புகளான நமக்கு தெரியல விஹெச்பி, பஜ்ரங்தள் எல்லா அமைப்புகளும் இதை வந்து ஒரு பிரச்சாரமா எடுத்துட்டு போறாங்க. இது எப்படி வெளியில வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பகுதியை சேர்ந்த அனில்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து சோகால் பத்திரிகையாளர். அவர் வந்து ஒரு சோகால் ஊடகத்தை நடத்துறாரு. பிபிசி கபார்ன்னு நினைக்கிறேன் அந்த அந்த ஊடகத்தின் பேர். அதுல வந்து கதை கதையா எழுதுறாரு. இந்த நிகழ்வு நடைபெற்றது தொடர்பாக ஒரு கதை கதையா ஒரு அவரே ஓனா ஒரு கதை எழுதுறாரு. அந்த கதையில தான் இப்ப நான் சொன்ன விஷயம்லாம் அந்த கதை தான். என்ன நடந்ததுன்றதை பின்னாடி வருவோம், நீதிமன்றம் எப்படி அவர்களை விடுதலை செய்ததுன்றதுக்கு பின்னாடி வருவோம். பட் இவங்க சொன்ன கதை இதுதான். அதாவது அந்த பெண் வந்து கடைக்கு வெளியில வந்தது, ஒரு டெய்லர் கடைக்கு போறதுக்கு. அப்புறம் ஒரு இடத்துல நின்றுட்டு அந்த பொண்ணு நிற்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் அந்த உபைத் கானும் சைனியும் போய் அந்த பொண்ணை வந்து பிடிச்சு ஒரு டெம்போல ஏற்ற ட்ரை பண்றாங்க. அப்ப சௌஹான் அவரை பாக்குறாரு. உடனடியாக ஒரு குரல் கொடுக்குறாரு. குரல் கொடுத்தோடனே அந்த பெண்ணை விட்டுட்டு இந்த ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. அப்புறம் அவரு அந்த வீட்டுக்கு தகவல் சொல்லி அவங்கெல்லாம் வந்து அந்த பொண்ணை காப்பாத்திட்டாங்க. இதை வந்து அனில் வந்து தன்னுடைய இதுல எழுதுறாரு, தன்னுடைய ஊடகத்துல வெளியிடுறாரு. இவர் வெளியிட்ட அந்த தகவல் அதனுடைய உண்மைத்தன்மை, அது உண்மையா நடந்துச்சா, உண்மையிலே அந்த பெண் கடத்தப்பட்டாளா, அந்த பெண்ணோடு பேசுனாங்களா, இல்ல அந்த காவல்துறையோடு பேசினாங்களா, எதுவுமே கிடையாது. உடனடியாக எல்லா ஊடகமும், நான் சொன்னல இன்னைக்கு எது எதெல்லாம் சைலண்டா இருக்குது, kolhapurல இன்னைக்கு நடைபெற்ற இன்னைக்கு kolhapurல இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய மசூதிக்குள் புகுந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க.
எல்லா தேசிய ஊடகங்களும் அமைதியா இருக்குது.
அதற்கான வீடியோ ஆதாரம் இருக்கு, கண்ணு முன்னாடி பாக்குறாங்க எல்லாருமே. அதற்கு பின்னணியான காரணம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
இருந்த போதும் இன்னைக்கு யாருமே அதை பற்றி பேசல. ஆனால் அன்னைக்கு உத்தரகாண்டில் நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக அந்த நபர் எழுதிய ஒரே ஒரு அந்த நபர் வெளியிட்ட ஒரு செய்தி, அதனுடைய உண்மைத்தன்மை கூட தெரியாம எல்லா ஊடகங்களும் உத்தரகாண்டுக்கு படையெடுத்தார்கள். அங்க நின்று நேரலை கொடுத்தாங்க. அவங்களே அந்த காட்சியை நேரடியாக பார்த்தது போல் வர்ணித்தார்கள். அந்த குழந்தை ஐயோ அம்மான்னு கத்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சி இழுத்தாங்க. டெம்போல தூக்கி அந்த பெண்ணை தூக்கி உள்ள போட பார்த்தாங்க. அந்த குழந்தை கத்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பெண்ணுக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து ஒரு குரல் கொடுத்தாரு. உடனே பக்கத்துல இருந்த கடையில இருக்கவங்க எல்லாம் ஓடி வந்துட்டாங்க. வேற வழி தெரியாம அந்த பெண்ணை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஓடி தப்பிச்சு ஓடிட்டாங்க, உவைத் கானும் சைனியும். இந்த மாதிரியான ஸ்டோரி எல்லாம் யார் நரேட் பண்ணா அப்படின்னா எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாம இதே ஆங்கில ஹிந்தி ஊடகங்கள். அப்புறம் இதோடு நிக்காம தொடர்ந்து உத்தரகாண்ட்ல இப்படியாக பதட்டம் நிலவுவதற்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் திட்டமிட்டு லவ் ஜிஹாதில் ஈடுபடுவதுதான் காரணம்னு சொல்றாங்க. இவ்வளவு விஷயம் நடந்துருச்சு. அது இல்லாம அதற்கு இரண்டு நாள் கழிச்சு ஒரு பேரணி நடக்குது புரோலால். அந்த பேரணி எதற்காக நடத்தப்பட்டதுன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய கடைகள், அவருடைய வீடுகள் அடித்து நொறுக்கப்பட வேண்டும், அவர்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும், அவர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் அது நடக்குது. அந்த ஊர்வலத்துல அவர்கள் திட்டமிட்டது போல கடைகள் அடி நொறுக்குறாங்க, வீடுகளுக்கு வீடுகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறாங்க. அதற்கு முன்ன நாளே என்ன பண்ணுதுன்னா, எது எதெல்லாம் இஸ்லாமியர்களுடைய கடைகள், எது எதெல்லாம் இஸ்லாமியர்களுடைய வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காண்பதற்காக எக்ஸ்மார்க் போட்டு வைக்கிறாங்க. ஏன்னா அடுத்த நாள் ஊர்வலம் வரும் பொழுது கரெக்டா குறிவைத்து அவர்களை தாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தாக்குதலும் நடைபெறுது. இந்த தாக்குதலை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பகுதியில் வாழ்ந்த சொற்பமாக இருந்த இஸ்லாமிய குடும்பங்கள், மிஞ்சி போனா நான் சொன்னல ஒரு நாற்பது நாற்பத்தைந்து, அவர்கள் எல்லோருமே வந்து அந்த பகுதியை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. மொத்த மொத்தமா எக்ஸோடஸ்ன்னு சொல்றாங்களே இவங்க, ஒட்டுமொத்தமாக வெளியேறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இவர்கள் வெளியேறினார்கள். அதுல வெளியில போனவங்க அடுத்த சில மாதங்கள்ல கொஞ்சம் பேர் தான் திரும்பி வந்திருக்காங்க. பாதிக்கும் மேற்பட்டோர் வந்து அந்த பகுதிக்கு திரும்பி வர முடியாத ஒரு சூழல் இருப்பதாக ரிப்போர்ட் ஆயிருக்கு. அவங்களாம் போய் வேற வேற பகுதியில செட்டில் ஆயிட்டாங்க. அவர்களெல்லாம் யாருன்னா அந்த பகுதியிலேயே பிறந்து வளர்ந்தவர்கள். அப்ப அவர்கள் அங்கு வாழ வழி இல்லாமல் இப்படியாக பரப்பப்பட்ட ஒரு வதந்தியின் காரணமாக, நான் ஏன் வதந்தின்னு சொல்றேன்னு வர திருப்பி வெளியேற்றப்பட்டவர்கள் இன்ன வரைக்கும் வெளியில போனவங்க வரவே இல்லை. அப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்துல நடக்குது. நீதிமன்றத்துல நடக்கும் பொழுது யாரை விசாரிப்பாங்க? இந்த குழந்தைய விசாரிப்பாங்க. கண்ணில் பார்த்தார்ல நேரடியா, நான் பார்த்த பிறகுதான் அந்த குழந்தைய விட்டுட்டு ஓடினாங்கன்னு அவங்கள விசாரிப்பாங்க. அப்புறம் வேற வேற சாட்சிகளை விசாரிப்பாங்க. இதை விசாரிக்கும் பொழுதுதான் உண்மை வெளியில வருது. என்ன உண்மை வெளியில வந்துச்சுன்னா, அந்த குழந்தைகிட்ட ஃபர்ஸ்ட் மஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு வாக்குமூலம் வாங்குவாங்கல்ல, அந்த வாக்கு மூலத்தையே போலீஸ் என்னை டார்ச்சர் பண்ணி என்னை இப்படி சொல்ல சொன்னாங்க, அதனாலதான் நான் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி இப்படி வாக்குமூலம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லியிருக்கு நீதிமன்றத்துல. முதல்ல மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஒன் சிக்ஸ்டி ஃபோர்ல கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்டே போலீஸ் என்ன வற்புறுத்தி சொல்ல சொன்னாங்க, அதனாலதான் நான் அப்படி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல போய் அந்த குழந்தை சொல்லிடுச்சு. அதுக்கு பிறகு அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஒருத்தர் ஐ விட்னஸ், அவர் கத்துனா தானே ஓடினாங்க இவங்க ரெண்டு பேரும். அப்ப அவர்கிட்ட விசாரிக்கும் போது முன்னுக்கு பின் முரணாக பேசுறாரு. எத்தனை மணிக்கு நடந்துச்சு, நீ எங்க இருந்த, அவங்க ரெண்டு பேர் எங்க இருந்து வந்தாங்க, இதெல்லாம் இந்த கேள்விக்கெல்லாம் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்றாரு. அப்பதான் இந்த குழந்தைகிட்ட விசாரிக்கிறாங்க, என்னம்மா நடந்துச்சு. அந்த குழந்தை சாதாரணமா டெய்லர் கடைக்கு தான் போயிருக்கு. போன உடனே இவரு யார் இந்த கதையை உருவாக்குனாரோ ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அந்த மீடியா விங்கை சேர்ந்த அந்த நபர், அவர் தான் அந்த குழந்தையை கூப்பிட்டு தன்னுடைய கடையில உட்கார வச்சு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. இந்த ரெண்டு பேர் வந்தாங்க பேசினாங்க அப்படின்றதுல கதையே கிடையாது. அப்போ இப்படி திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. ஒரு ஆர்எஸ்எஸ்ஸினுடைய மீடியா விங்கை சேர்ந்தவர், அப்புறம் இதற்கு ஆதரவாக பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்பு ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சோகால் ஊடகவியலாளர், இவர்கள் ரெண்டு பேரும் போட்ட திட்டம். இதற்கு யாரெல்லாம் உடந்தை அப்படின்னா இன்னொரு விஷயம் வெளியில வருது. சரி, அப்புறம் எப்படி கம்ப்ளைண்ட் நீங்க லாட்ஜ் பண்ணீங்க? இப்படியாக கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்கீங்களா நீங்க, லவ் ஜிகாத்ன்ற வார்த்தை இடம்பெற்று இருக்குல்ல, அவங்க திட்டமிட்டதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தாரிடம் கேட்கும்போது நீங்க எப்படி இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா, நான் சொன்னல ஒரு சோக்கால் பத்திரிகையாளர் அனில், அவர் சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க எழுதியிருக்கிறாங்க. நாங்களா அப்படி இந்த கம்ப்ளைண்ட் எழுதல, இவர் தான் எழுதி கொடுத்தாரு, இப்படியாக சொல்ல சொன்னார் எங்களை அப்படின்னு அவங்களும் இப்போ ஒத்துக்கிறாங்க. இப்படியாக ஒரு திட்டமிட்டு அது நடந்திருக்கு. அப்போ இவர்கள் ஒட்டுமொத்தமாக திட்டமிட்டு நடக்காத ஒரு நிகழ்வை நடந்ததாகவும், அந்த நிகழ்வு இதற்காக நடந்ததாகவும், இப்படியான சதிச்செயலில் இஸ்லாமியர்கள் ஈடுபட்டதாகவும் திட்டமிட்டு ஒரு ஊர்ல இருக்க ஒரு இஸ்லாமிய குடும்பம் எல்லோரையும் வெளியேற்றக்கூடிய அளவுக்கு இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க. வெறும் இது அதோட நிக்கல, இது எப்படியாக கொண்டு செல்லப்பட்டதுன்னா, உத்தரகாண்டோடைய பாஜக ஆளக்கூடிய பாஜகவுடைய முதலமைச்சர் பேசுறாரு, அங்கு நடைபெற்றது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம், திட்டமிட்டு நடைபெற்றிருக்கின்றது. வெறும் கம்ப்ளைண்ட் தான் ஃபைல் ஆயிருக்கு, கேஸ் எல்லாம் நடந்து முடியல. அவர் சொல்றாரு. அப்ப முதலமைச்சர் எப்படியாக சொல்லணும்? காவல்துறையிடமிருந்து முழு தகவலை வாங்கணும், உண்மையில நடந்துச்சா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அவர் பொது வெளியில பேசணும், இல்லாட்டா என்ன சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல பதட்டம் ஏற்படாமல் இருப்பதற்காக இப்படியாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு, காவல்துறை விசாரிக்குது, முழு விசாரணை முடிந்ததற்கு பிறகுதான் உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லணும். அப்பதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பதற்றத்தை தணிக்க முடியும். ஆனா பாஜகவுடைய முதலமைச்சர் என்ன யோசிச்சிருக்காரு? அந்த இடத்துல பதட்டம் இருக்கணும், இஸ்லாமிய குடும்பங்கள் அங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னு. அதனால நிகழ்வு நடந்த உடனேயே அவர் வந்து ஒரு முடிவுக்கு வந்து பேசுறாரு, இது ஒரு திட்டமிட்ட செயல், இது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்றாரு. லோக்கல்ல இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவர்களை சொல்லவா வேணும்? முதலமைச்சரே இப்படி சொல்லும் பொழுது அவர்கள் அதை ஒரு திட்டமிட்டு பரப்புறாங்க. ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி அங்க இருக்கக்கூடிய இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் எல்லாரையும் வச்சு ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி அந்த வாட்ஸ்அப் குழுவுல இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல், அவர்களை இந்த பகுதியிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு கிரவுண்டை உருவாக்குறாங்க. உருவாக்கிட்ட பிறகுதான் அந்த ரேலியை நடத்துறாங்க. அந்த ரேலியில கடைகள் அடித்து நொறுக்கப்படுது. எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓராண்டு கழித்து இன்னைக்கு தீர்ப்பு வருது. தீர்ப்புல இந்த விஷயம் தெரிய வருது, இரண்டு பேரும் விடுதலை. இன்னைக்கு அந்த குழந்தை சொல்லிடுச்சு, இல்ல அப்படி நடக்கல அப்படின்னு ரெண்டு பேரும் விடுதலை. இப்ப விடுதலை ஆயிட்டாங்க. அந்த இடத்த விட்டு வெளில போன இஸ்லாமியர்கள் அவர்களுடைய நிலைமை, அவர்கள் இழந்த அந்த சொத்து, அவர்கள் காலம் காலமாக கட்டியமைத்த அவருடைய அந்த கடையை, அவங்களுடைய குடும்பம், அதெல்லாம் என்னாச்சு? அதுக்கெல்லாம் யார் இன்னைக்கு நிவாரணம் கொடுப்பா? இந்த கேள்வி இருக்குல்ல. இப்போ அதோடு கொண்டு வந்து அப்படியே பொறுத்துங்க. kolhapur மாவட்டத்துல கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கஜாப்பூர் அப்படின்ற அந்த வில்லேஜ், அந்த கிராமத்துல தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு. எதற்காக இந்த தாக்குதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிப்படையே கிடையாதுங்க, சும்மா கண்மூடித்தனமா இது நடந்திருக்கு. என்னன்னா சாம்பாஜி ராஜேன்னு ஒருத்தர், அவர் யாருன்னா இந்த சிவாஜி இருக்காருல்ல, வீர் சிவாஜி, அவருடைய வம்சத்தை சேர்ந்தவர்.
வீர் சிவாஜி,
ஒரு பதிமூன்றாவது நபர், அந்த வம்சத்துல வரக்கூடிய பதிமூன்றாவது நபர் தலைமுறை.
பதிமூணாவது தலைமுறை,
அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய இந்த கோட்டைகள் இருக்குல்ல, சிவாஜி காலத்தில் கட்டப்பட்ட கோட்டைகள், இல்லைன்னா பழைய கோட்டைகள், இந்த கோட்டைகள் எல்லாம் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருக்கிறது. அவர் வந்து எந்த ஒரு பர்டிகுலர் ரிலீஜியனையும் சொல்லலை, பொதுவாக ஆக்கிரமிப்புகள் இருக்கு, இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படணும், இந்த கோட்டைகள்லாம் பாதுகாக்கப்படணும் அப்படின்ற எண்ணத்துல அவர் வந்து ஒரு மூமெண்ட்டை நடத்துறாரு. இவரோட பின்னணியை போய் பார்ப்போம். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல மகாராஷ்டிரால வந்து அங்க இருக்கக்கூடிய மராத்தியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக ஒரு மூமெண்ட் உருவாகுது. அந்த மூமெண்ட்ல ரொம்ப முக்கியமான நபராக இருந்தார். அப்போ அவரு என்ன பண்றாங்க அவருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல பாஜக இப்படிப்பட்ட ஒரு வளர்ந்து வரக்கூடிய நபரை அவங்க வசம் கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்வாங்கல்ல, சிவாஜியோட ஐடென்டிட்டி வேற இருக்கு, அதை வச்சுதான் அவங்க அரசியலே பண்றாங்க அப்படின்ற போது அவர் என்ன பண்றாங்க, அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பொறுப்பு கொடுக்குறாங்க.
சிவாஜியோட ஐடி ஐடென்டி வேற இருக்குது.
எப்படி அப்படின்னா, நியமன உறுப்பினர், குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்கல்ல அந்த கோட்டால, அந்த பொறுப்பு அவர் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவர் நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இத்தனைக்கும் ஒரு பாஜகவுடைய உறுப்பினர் கிடையாது அதுக்கு முன்னாடி வரைக்கும். அப்போ பாஜக கொடுத்த அந்த பதவியை அனுபவித்த அந்த நபர். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இவர் ஸ்வராஜ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை உருவாக்குறாரு, தனக்கான தனியான ஒரு அமைப்பு. அவர் தான் வந்து இந்த ஒரு மூமெண்ட் எடுக்கிறாரு. என்ன மூமெண்ட்னா, இந்த கோட்டைகள் வந்து நாசமாகுது, பழங்கால சின்னங்கள் நாசமாகுது, அதுல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றணும் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த விஷால்கட் அப்படின்ற ஒரு இடம், மகாராஷ்டிரா மாநிலத்துல kolhapur மாவட்டத்துல விஷால்கட் அப்படின்ற ஒரு இடம், அந்த பகுதியில வந்து ஒரு மலைக்கு மேல ஒரு கோட்டை இருக்கு. இந்த கோட்டையை சுத்தி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆக்கிரமிப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும்ன்ற முயற்சியில ஏற்கனவே மராட்டிய அரசு, ம மகாராஷ்டிரா அரசு வந்து அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு ஆறு ஐந்து பேர் வந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றம் அந்த ஏழு பேரை நீக்கக்கூடாது, அந்த இடத்த விட்டு அகற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடைக்கால தடை கொடுக்குறாங்க. அந்த அகற்றக்கூடாதுன்னு சொன்னவர்கள் எல்லோருமே வந்து இஸ்லாமியர்கள் கிடையாது, அதுல பிற சமயத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல தான் அவர் என்ன பண்றாரு, ஒரு கால் கொடுக்குறாரு, வாங்க நம்ம விஷால்கட்டை நோக்கி நடப்போம், போய் அங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் கொடுக்குறாரு. சண்டே நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஜூலை ஃபோர்டீன்த் அன்னைக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, நடந்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அன்னைக்கு அவங்க எங்க போயிருக்கணும்? உண்மையிலேயே ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக விஷால்கட்டை நோக்கி நாங்கள் நடந்து போயிருக்கணும்.
ஆக்கிரமிப்பு அகற்று
யார் யாரெல்லாம் இவருக்கு ஆதரவு கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமுமே வந்து இந்துத்துவ அமைப்பு விஹெச்பி, பஜ்ரங் தள் இவர்கள் தான் வந்து இவருடைய அந்த பேரணிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. யாருக்கு எதிராக? அவங்க அரசு தான் இருக்குது, பாஜக அரசு தான் அங்க இருக்குது, பாஜக கூட்டணி அரசு தான் இருக்கு. அப்ப கூட்டணி அரசு அதை அதை வந்து அகற்றுவதற்கான வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க ஒரு புறம். இன்னொரு புறம் இவர் வந்து எந்த வகையிலும் bjp யோட மெம்பர் கிடையாது, தனியா ஒரு அமைப்பு உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அந்த அமைப்பு மூலமா அந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு ஒரு கால் கொடுக்குறாரு. அதற்கு பாஜகவை சேர்ந்த இல்லைன்னா பாஜகவுடைய ஐடியாலஜிக்கலா பாஜகவை சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த இந்துத்துவ அமைப்புகள் அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வருது முதல்ல? அப்படி வந்தா அது யாருக்கு எதிராக அவங்க செயல்படுறதா அர்த்தம்? ஆளக்கூடிய அரசுக்கே எதிராக செயல்படக்கூடியதான அர்த்தம். பட் ஆனா அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த ஆதரவின் அடிப்படையில் தான் அவங்க விஷால்கட்டை நோக்கி போயிருக்கணும். அங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புன்னு இவங்க கருதக்கூடிய விஷயங்கள் மீது இவங்க தாக்குதல் நடத்தியிருந்தாலும் கூட அதுவும் சட்டத்துக்கு விரோதம் தான், நீதிமன்ற உத்தரவுலாம் இருக்குது. பட் ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, விஷால்கட்டுக்கு போகாம அங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர், அது மலையில இருக்குன்னா மலையோட அடிவாரத்துல இருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய கஜாப்பூர்னு ஒரு சின்ன கிராமம். யோசிச்சு பாருங்க, மலை எங்கேயோ இருக்கு, ஆக்கிரமிப்பு எங்கேயோ இருக்கு, அதுக்கு கீழ இருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள அன்றைய தினம் உள்ள போகிறாங்க. யார் உள்ள போறா? இந்த இந்துத்துவ அமைப்புகள், பஜ்ரங் தள், விஹெச்பி சேர்ந்த அமைப்பை சேர்ந்தவர்களாக சொல்லப்படக்கூடிய நபர்கள் உள்ள போறாங்க. உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய வீடுகளை இனம் பார்த்து அடிச்சிருக்கிறாங்க. எப்படி உத்தரகாண்ட்ல நடந்துச்சோ அதே மாதிரியா கரெக்டாக அந்த வீடுகளை அடித்து நொறுக்கி தீக்கிரையாக்கி அப்போது அங்க இருக்கக்கூடிய மசூதிக்குள் நுழைந்த ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் மசூதிக்கு வெளியில இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர், உள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய வீடியோவை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அராஜகத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அப்போ எல்லாருக்கும் இன்னைக்கு கேள்வி எழுது, முதல்ல நீங்க சம்பாஜி ராஜே கொடுத்த அந்த காலுக்கு ஏன் இந்துத்துவ அமைப்புகள் பணியணும்? அவர்கள் ஏன் அவர்கள் அவருக்காக போய் வேலை செய்யணும்? ஃபர்ஸ்ட் விஷயம். இல்ல சம்பாஜி ராஜே ஏற்கனவே திட்டமிட்டு இதை செய்தாரா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்றதுக்காகவே இப்படிப்பட்ட ஒரு கால் கொடுத்தாரா? விஷால்கட்டுக்கு போகாதவங்க ஏன் கஜாபூரி போனாங்க? இந்த கேள்வியெல்லாம் இருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது, kolhapurல இருக்கக்கூடிய அந்த கஜாப்பூர் அப்படின்ற அந்த கிராமம் இன்னைக்கு பற்றி எரிந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டுத்தலம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு, தாக்கப்பட்டிருக்கு. எந்த நடவடிக்கை அப்படின்னா, நடவடிக்கைன்னா ஒரு பேருக்கு ஒரு இருபது பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அவர்களுக்கு இழப்பீடு கொடுப்பாங்களா? உத்தராகண்ட்ல அங்கிருந்து உத்தராகண்ட் மாநிலத்திலிருந்தே வெளியேறிய அந்த மக்களுக்கு இழப்பீடு கிடைக்குமா? நீதிமன்ற உத்தரவு வந்துருச்சு. ரெண்டு பேருமே வந்து குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் ஆதாரப்பூர்வமாக யார் யார் கொடுத்தாங்களோ, யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களே சொன்னாங்க, எங்களை ஃபோர்ஸ் பண்ணி இவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. பாதிக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய குழந்தையே சொல்லிடுச்சு, அப்படி எதுவுமே நடக்கல. அப்ப வெளியேற்றப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு என்ன நீதி? அவர்கள் இழந்த சொத்துக்களை யாரும் மீட்டு தருவா? அதே போல தான் கஜாப்பூர்ல ஏதோ ஒண்ணுக்காக குறிவைத்து அதை பயன்படுத்தி இந்த வீடுகள் தாக்கப்பட்டிருக்கு, மசூதி தாக்கப்பட்டிருக்கு. இதற்கு யார் இழப்பீடு கொடுப்பா? இதை பற்றி இந்த ஊடகங்கள் பேசவே இல்லை. ஆனா உத்தரகாண்டுக்கு இங்கிருந்து கிளம்பி எல்லா ஊடகங்களும் ஓடி போனாங்க. உட்காந்து அங்க வந்து இல்லாத ஒரு விஷயத்தை நடந்ததாக கதை கட்டினாங்க. கோலாப்பூருக்கு எத்தனை பேர் போனாங்க? கஜாப்பூர்ல உட்கார்ந்து எத்தனை பேர் பேசினாங்க? எத்தனை ஊடகங்கள் அதை பற்றி பேசியது? அங்கிருந்து நேரலை கொடுத்தாங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள் யாருன்னு சொன்னாங்க? இல்லை இந்த தாக்குதலை நடத்திய நபர்கள் யாருன்னு சொன்னாங்க? உத்தரகாண்ட்ல கட்டின கதையை இங்க கதையை கூட சொல்ல தேவையில்ல, உண்மையை சொன்னாங்களா? இல்லவே இல்லை. ரொம்ப ஆபத்தான ஒரு போக்குல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் போய் கொண்டிருக்கிறது அப்படின்றதற்கு இது இப்போ நடந்திருக்கக்கூடிய நிகழ்கால உதாரணம். சரி, ஓகே, உத்தரகாண்ட் தொடர்பாக நம்ம அன்னைக்கு தப்பா பேசிட்டோமே, இன்னைக்கு வழக்குல தீர்ப்பு வந்துருச்சே, தீர்ப்புல அந்த ரெண்டு பேரும் விடுதலை பண்ணிட்டாங்களே, நாம எவ்வளோ பேசணும் அவங்க ரெண்டு பேரையும் பற்றி, எவ்வளோ கதைகள்லாம் சொன்னோம், தவறாக சொல்லிவிட்டோம் அப்படின்னு நீங்க வருத்தம் கூட தெரிவிக்க வேணாம். அந்த தீர்ப்பை நீங்க பெருசா பேசியிருக்கலாம்ல. இப்படியாக தீர்ப்பு வந்திருக்கு, அந்த தீர்ப்பு இப்படியாக கொடுக்கப்பட்டதற்கு காரணம் இப்படியாக இந்த இந்துத்துவ அமைப்புகள் திட்டமிட்டு வேலை செஞ்சிருக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் திட்டமிட்டு வேலை செஞ்சிருக்கு, ஆர்எஸ்எஸ் அந்த செயல்பாட்டாளர்கள் திட்டமிட்டு வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத அவங்க செய்தியாக வெளியிட்டாங்களான்னு பார்த்தீங்கன்னா செய்தியாக கூட வெளியிடலை. டிபேட் கூட நடத்த வேணாம், ஒரு பெரிய செய்தியாக நீங்க வெளியிடணும்ல. நான் சொல்றது சின்ன செய்தியா இல்லை, பெரிய செய்தியாக அதை பேசணும்ல, அதையும் கூட பேசல. அப்போ அதே தான் இங்கேயும் யாருமே பேசலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இது ஒரு மிகப்பெரிய, அதாவது நம்ம எல்லாம் யோசிக்கிறோம், இப்போ பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோடு வரல, இன்னைக்கு கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவோடு தான் இன்னைக்கு ஒன்றியத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். பழைய மாதிரியெல்லாம் இந்துத்துவ அமைப்புகள் வேலை செய்ய முடியாது, இறங்கி இந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியாது அப்படின்னு கருதி கொண்டிருப்பவர்களுக்கு இல்லை, பழைய மாதிரி தான் பாஜக இருக்கு. அவர்களுக்கு ஆதரவாக, அதாவது இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஆதரவாக பாஜக இன்னைக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஆகவே அவர்கள் இறங்கி இவ்வளவு தைரியமா இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல இருந்து ரொம்ப கிளியரா தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி போன வாரம் உத்தரகாண்ட்ல, இதே உத்தரகாண்ட்ல ஒரு கிறிஸ்துவ மடாலயத்துக்குள்ள புகுந்து அங்க இருக்கவங்களை அடிச்சு நொறுக்கி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஏதோ மதமாற்றத்திற்காக அவர்கள் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சாதாரணமா சர்ச்சில் நடக்கக்கூடிய நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு, வழிபாட்டு நிகழ்வு.
வழிபாட்டு நிகழ்வு.
நேரடியாக உள்ள புகுந்து அங்க இருக்கவங்களை எல்லாம் அடிச்சு துரத்தி உள்ள இருக்க பொருட்கள் எல்லாம் அடிச்சு நொறுக்கிறாங்க உத்தரகாண்ட்ல. அதே பாரு மீரட்ல, மீரட்ல போன வாரம் நடந்தது. மூணு சாதுக்கள் அவங்கள வந்து திடீர்னு பிடிச்சி வைக்கிறாங்க. என்னன்னா அவங்க குழந்தைய கடத்த வந்தவங்க, அவங்க சாதுக்களே கிடையாது, இஸ்லாமியர்கள் சாதுக்களாக வேஷம் போட்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மூணு சாதுக்கள் மேல அடிச்சு நொறுக்கியிருக்காங்க அவங்கள. காவல்துறை போகணும்னா அவங்க மூணு பேர்ல ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேரோ செத்து கூட போயிருக்கலாம். காவல்துறை உடனடியாக போய் அவங்கள செக்யூர் பண்ணி அவங்கள காப்பாத்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்க்க போனால் அவங்க சாதுக்கள் தான், அவர்கள் இஸ்லாமியர்கள் கிடையாது. பட் ஆனால் அப்படியாக பரப்பிய ஒரு புரளி, அதுல வந்து அவர்கள் மூன்று பேர் மீது தாக்குது. அப்போ நாம நான் மறுபடியும் சொல்றது அதுதான், இன்னைக்கு பாஜக அரசு பலம் இல்லாமல் இருக்கு, அதனால் இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள்லாம் வாழ சுருட்டிட்டு உட்காருவாங்க அப்படின்னு நம்ம யோசிப்பதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாது. அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக எதை செய்தார்களோ அதை இன்னும் வீரியத்தோடு இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்ப இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய கட்சிகள், மாநில கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள், இஸ்லாமியர்கள், குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல் அப்படின்றத அவர்கள் கண்டிக்கணும். ஆஹ் அந்த வகையிலாவது பாஜகவினுடைய இந்த முன்னணி அமைப்புகள் இப்படியான செயல்களில் ஈடுபடாமல் தடுப்பதற்காக, குறைந்தபட்சம் தடுப்பதற்கான அளவுக்காவது நிதிஷ்குமார் வாய் திறக்கணும், சந்திரபாபு நாயுடு வாய் திறக்கணும். அப்போ அவர்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு அந்த நெருக்கடியை கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கு.
இந்தியா கூட்டணி, எதிர்கட்சி இவங்க தான் பேசணும்னு இல்லை, கூட்டணியில இருக்கக்கூடியவர்களும் அதை பேசணும் அப்படிங்கிறது தான்.
இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா, எதிர்கட்சிகளும் இந்தியா கூட்டணியும் கூட நீங்க தொடக்கத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்களே, இது ஒரு ரொம்ப சாதாரண நிகழ்வாக மாறி போயிடுச்சு, மாறி போயிடுச்சோன்னு ஒரு அச்சத்தை எழுப்புனீங்கல்ல, பொடியாக அவர்களும் அதை பார்த்து விட்டு கடந்து போகிறார்களோ அப்படின்ற வருத்தம் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் இருக்கு.
நார்மலைஸ் ஆயிருச்சோ.
ஏன்னா யார்கிட்டையும் இந்த ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமும் கிடையாது. பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நேரடியாக போகணும் இல்லை, எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் போகணும், ராகுல் காந்தி போகணும்னு அவசியம் கிடையாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேணாமா இல்லையா? இப்படியாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, மே மாசத்துல வந்த தீர்ப்பு. இது வரைக்கும் யாராவது இதை பத்தி பெருசா பேசினாங்களா? உத்தரகாண்ட்ல அன்னைக்கு அவ்வளோ மாநிலமே பற்றி எரிந்த அந்த சமயம் அதற் இதற்காக அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, இதை பற்றி யாராவது பேசினாங்களா? சில சோ எதிர்கட்சிகளுடைய செயல்பாடும் இந்த விவகாரத்துல வருத்தமளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு.
நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.